மனுஷனா பிறந்துட்டாலே ஏதாவது ஒரு கடவுள் மேல நம்பிக்கை வச்சுதான் அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்றோம். ஆனா நம்மள சில பேர் எனக்கு கடவுள் நம்பிக்கைலாம் கிடையாது அப்படின்னு நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். கோயிலுக்கு போக மாட்டாங்க, பூஜையில கலந்துக்க மாட்டாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தவிர்த்துடுவாங்க. ஆனா சினிமாக்குள்ள வந்துட்டீங்கன்னா ப்ரொடியூசரா இருக்கட்டும், director ஆ இருக்கட்டும், நிறைய நிறைய சென்டிமெண்ட் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயம் இருந்தா என் படம் சக்சஸ், இந்த மாதிரி விஷயம் நடந்தா என் படம் ஃபிளாப் அப்படின்ற மாதிரி நிறைய சென்டிமெண்ட் வச்சிருப்பாங்க. கடவுள் நம்பிக்கை அதுக்கும் மேல இருக்கும் அவங்களுக்கு. ஆனா இப்ப நான் சொல்ல போற ஆளு கடவுள் நம்பிக்கை இல்லைன்றதோட மட்டும் இல்லாம ஒரு படி மேல போய் படத்துக்கு பூஜையே போட மாட்டாராம். ஏன் அப்படின்னு ஒரு இன்டர்வியூல அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, சின்ன வயசுல இருந்தே எனக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாதுங்க, ரொம்ப கஷ்டம், ரொம்ப துன்பத்தெல்லாம் அனுபவிச்சிருக்கேன், நான் மாறாம இங்க எதுவுமே மாற போறதில்லை அப்படின்னு முடிவுக்கு நான் வந்துட்டேன். ஸோ நான் என்னதான் நம்புவேன், என்னதான் மாத்திக்குவேனே தவிர கடவுள் நம்பிக்கையை நான் வச்சுக்கிட்டது கிடையாது. ஏன் என் படத்துக்கு கூட நான் பூஜை போட மாட்டேன், படக்குழுவினர் வேணா பண்ணிக்குவாங்க, ஆனா நான் அதுல கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு mariselvaraj ஒரு இன்டர்வியூல எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடவுள் நம்பிக்கை இல்லாம இந்த 4 படமும் எடுத்து 4 படத்தையும் சக்சஸ் பண்ணி காமிச்சிருக்காரு. மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் டைமா நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.